நம பார்வதி பதஜை ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரபடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் அன்பார்ந்த விரதபராசி நேயர்களே இப்போ நாம் பார்க்கறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம் நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம் நிறைய பேர் வருத்தமும் இருக்கலாம் என்ன விஷயம்னா யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் தான் மென்ஷன் பண்ணுவாங்க ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம் ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னு இந்த தோஷத்தினால் உருவாகுது அதில் ஆயிரம் பிரச்சனைகள் கல்வியில் பிரச்சனை திருமணத்தில் பிரச்சனை குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை கடனில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை உடல் நலத்தில் பிரச்சனை இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம் அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டுந்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேர் கேளு அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது சில கிரகங்கள் சிலத்தோடு இருந்தால் சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால் சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால் பார்வைப்பட்டால் இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது சும்மா எடுத்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ளே பலவிதமான புதையல்கள் ஒழிந்திருக்கும் நல்லா ஆராய்ந்து பார்க்கணும் ஒருத்தருக்கு அந்த தோஷமே இருக்கும் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷமும் இருக்கும் அதைவிட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும் ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை உங்களுக்கு இந்த யோகம் இருக்கு இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும் ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம் இந்த கிரகம் பார்க்குது இது நீச்சம் இது வந்து உச்சம் எல்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும் யோகத்தை கண்டுபிடிச்சா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை படிச்ச பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிடும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம் யோகம்னா அதிர்ஷ்டம் எனக்கு இந்த யோகம் இருக்கா எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா இப்படி நிறைய பேர் கேட்பீங்களா அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான் அவனுக்கு யோகம்டா அவன் ஜாலியாக இருக்கா அவராஜா வாழ்க்கை வாழ்றான் நாலு பேர் நடந்து போயின்ட்டு இருப்போம் ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது நூறுரூவா பணம் கிடைக்கும் செயின் கிடைக்கலாம் மோதிரம் கிடைக்கலாம் நாலு பேருக்கு கண்ணு மூணு பேருக்கு என்ன படாது இப்போ அவனுக்கு அந்த யோகம் அந்த யோகம் எங்கேருந்து கிடைக்கிதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம் இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க அதில் இருநூற்றி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும் ஒருத்தனுக்கு மட்டும் அதில் முக்கியமாக எடுத்தது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு துருதுரா யோகம் அனபாயோகம் அப்படின்னு ஒன்று யோகம் அப்படிங்கிறது யோகம் யோகம் கஜகேசரி யோகம் சந்திரமங்கல யோகம் அதிதி யோகம் சகடயோகம் வேசி யோகம் யோகம் சுய உபசாரி யோகம் பத்ரயோகம் யோகம் சகயோகம் ஹம்சயோகம் மாணவிய யோகம் அஷ்டலட்சுமி யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வசுமதி யோகம் குரு சண்டால யோகம் காலசர்ப்ப யோகம் விபரீத ராஜயோகம் நீச்சபங்க ராஜ ராஜயோகம் இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் யாராஜா நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம் அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன் ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறது தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம் அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்ப நமக்கு ஏற்படும் எப்ப இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் இனி விரிவா ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்றாருங்கிறத பார்ப்போம் அடுத்ததாக நாம பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா சகயோகம் சகயோகம் அப்படிங்கிறது சனி பகவானை வைத்து சொல்லக்கூடியது பொதுவாகவே சனி பகவானை பார்த்து எல்லாருமே அவர் இருக்கிறதா நல்லதே பண்ண மாட்டா கெட்டது தான் பண்ணுவாரு அப்படி ஒரு பீதியிலே இருக்கிறது நிறைய பேர் கேட்டோம்னா நம்ம கிரகத்தில் ஒன்பது கிரகத்தில் சனி பகவான் பேர் மட்டும்தான் தெரியும் மீதி பேரே தெரியாது அவ்வளவு பயம் சனின்னா அப்போ சனி பகவான் நல்லவர் தான் நல்லதும் செய்யக்கூடிய யோகத்தை தரக்கூடிய விதத்திலையும் இருப்பார் ஆனால் அவர் எங்க இருக்கார் எப்படி இருக்கார்னு பார்த்தோம்னா அவர் கொடுக்கக்கூடிய யோகத்தை தாங்க முடியாது நம்மளால் வாங்கிக்கிற அளவு நமக்கு பலம் கிடையாது அந்த யோகத்தை தரக்கூடியவர் சக யோகம்னு பேர் சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய யோகம் சக யோகம் அப்படின்னு பேர் இந்த சக யோகம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தா சனி பகவான் ஆட்சி உச்சங்கள் கேந்திரங்களில் நிற்பது ஆட்சி அப்படிங்கிறது அவங்கவங்க ராசியிலேயே இப்ப பன்னிரண்டு ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீடு சொந்தம் நவ அதில் சனி பகவானுடைய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா மகரத்திற்கும் கும்பத்திற்கும் தான் அவர் ஆட்சி அவருடைய வீடு அவர் வந்து எங்க உச்சம் பெறுகிறார் வேற ஒரு அதாவது கண்ணியில் உச்சம் பெறுவார் ஒவ்வொரு நட்பு வீடுகளில் உச்சம் பெறுவார் ஹையஸ்டா பவர் தரக்கூடியது உச்சம் அந்த இடத்துல இருந்தால் இந்த சகயோகம்ங்கிறது ஏற்படும் இந்த சகயோகம்ங்கிறது ஏற்பட்டால் என்ன ஏற்படுது நல்ல படிப்பு சொத்து சுகங்கள் சொத்து வாங்கி குவிக்கிறது பினாமி பேர்லேயும் பல வகை பல கோடி சொத்துக்கள் நம்ம பேர்ல பல கோடி சொத்துக்கள் எங்கெங்க சொத்து இருக்கிறதுனே தெரியாத அளவு சொத்துக்களை கொடுப்பார் சகயோகம் வாகனங்கள் வாங்குவது பெரிய பெரிய வாகனங்களை இயக்குவது பெரிய பெரிய வாகனங்களுக்கு முதலாளியாக இருக்கிறது நல்ல உத்தியோகம் இதெல்லாம் உண்டாகுது இது போக பெரிய தொழிற்சாலைகள் பெரிய பெரிய நிறுவனங்கள் ஒரு ஃபேக்டரி வைத்து நடத்துவது அதுக்கு முதலாளியாக இருப்பது தொழிற்சாலைகள் ஆலைகள் இண்டஸ்ட்ரீஸு இந்த மாதிரி எண்ணெய் வித்துக்கள் சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு இல்லை கட்டுமான பணி அதில் இருக்கக்கூடியவர்கள் நிலத்தடி நீர் நில நிலக்கரி சுரங்கங்கள் பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் ரசாயனங்கள் உரம் இந்த மாதிரி துறையிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சகயோகம் அப்படிங்கிறது வர காலகட்டத்தில் பெரிய பதவி உயர்வு கொடுத்துருவார் முதல்ல பாதாளத்தில் இருக்கிறவங்க கூட பெரிய பெரிய பதவிக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு அந்த குறிப்பாக அந்த தொழிற்சாலை ஃபேக்ட்ரி ஃபவுண்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் ஆயில் மில் பெட்ரோல் பங்க் லெதர் ஒர்க் லேத் ஒர்க் ரப்பர் ஒர்க் இந்த மாதிரி தொழிலெல்லாம் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சகயோகம் ரொம்ப முக்கியம் அவங்க திடீர்னு ஒரு முன்னேற்றம் திடீர்னு சரிவு ஏற்படும் இந்த சரிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி தசை காலகட்டத்தில் பத்தொன்பது வருஷத்துல சரிவை சந்திச்சிருப்பாங்க எப்போ மீண்டு வர்றது சனி தசை இல்லாத காலத்தில் நான் சொல்லக்கூடிய சனி பகவான் தன்னுடைய வீட்டில் இருந்து மூணு ஆறு பதினொன்றுல கேந்திரத்தில் இருந்தால் இந்த யோகம் திடீர் தூக்குதல் அப்படிங்கிறது உண்டாக்கி ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல ஒரு தொழிற்சாலை வைத்திருக்கிறவன் ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கிற அளவு பெரிய கம்பெனியை நிறுவக்கூடிய அமைப்பு இந்த சகயோகம் அப்படிங்கறது கொடுக்கும் எனவே இந்த சக யோகம் நம்ம ஜாதகத்தில் இருக்கா நமக்கு அந்த யோகங்கள் இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா நல்ல ஜோதிடரா பார்த்து நம்ம ஜாதகத்தை ஒரு முறை கணித்து பார்த்து இந்த யோகம் இருக்காங்கிறத தெரிஞ்சுண்டு அந்த யோகத்தை அனுபவித்து தாங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் நாம் பார்க்கறது அப்படிங்கிறது பலவேடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம் முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது என்ன வசதி வாய்ப்புகள் கல்வி உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பல பலவேறு வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது இதை தெரிஞ்சுக்கணும் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க அங்காரக தோஷம் செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க அதுக்கப்புறம் நான்காம் இடம் நான்காவது பாவம் அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம் அப்புறம் ஏழாம் இடத்துலேயோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம் திருவணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கடைசியாக சொல்லக்கூடியது பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் இந்த செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும் நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல அது வந்து மாறுபடும் அதனால தான் செவ்வா தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வா தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம் அந்த ரத்தம் ரெண்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியில் செவ்வா தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம் ரெண்டு கல்யாணம் பண்றது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி லவ் பண்ணி டிஸ்டண்டினியூ பண்றது கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்றது நிறைய டைவர்ஸ் நடக்குது இல்லை அதுக்கெல்லாம் அது காரணம் அல்லது கல்யாண தாமதம் சிபாதோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம் தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வர குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும் அப்போ அந்த ரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும் அதுதான் சாஸ்திர ரீதியை இருதார யோகம்னு வைக்கிறான் சிபாதோஷம்னா அதுக்கு எச்சம்சர் உண்டு சுபாதோஷ இப்போ விளக்கங்கள் இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது முதல்ல சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் செவ்வாதோஷம் ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாதோஷம் கிடையாது நல்லா தெரிஞ்சுக்கிறோம் சந்திரனுடைய வீடு இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாதோஷம் கிடையாது சூரியனுடைய வீடு அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடகலக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம் சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது பரிகார செவ்வாய் செவ்வாய் தோஷம் இது விளக்கு அவனுக்கு குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார் அவர் பார்க்க குரு பார்க்குறாரு எப்போவே எங்கே பார்ப்பார் ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார் அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் விருத்தி செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம் இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீ பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகும் திருமணம் ஆகாமல் இருக்கு அப்போது இந்த செவ்வாய் தோஷம்ங்கிறது இந்த இடத்துல இருந்தால் தோஷம் இந் இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்மலக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதிவிலக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் ரொம்ப போட்டு போல பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம் அதனால இது செவாதோஷம் தோஷம்னா பரிகார சபாய தோஷமா தோஷம் நிவிற்த்தி ஜாதகமா இது அக்ஷம்ஷனா இது கிடையாதா இது விலகிடுச்சா அப்படிலாம் தான் நம்ம சிவா தோஷத்தை பற்றி பேசணும் ஆனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான் இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மை கொடுப்பார் சேர்வார் செயற்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார் அப்போ அது எல்லாருக்கும் இருக்காது ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும் அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு அந்த பரிகாரங்களை முறையா பண்ணின்றால் அந்த தோஷம் நிவிற்த்தி ஆயிடுது அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம் எனவே செவ்வாய் தோஷம்னால் இது இந்த மாதிரி இதற்கு இதை கூட சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம் அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும் தெரிஞ்சுக்கணும் ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்டாலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும் அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து சபாதோஷம் பரிகார சபாதோஷமாக அடிபட்ட சபாதோஷமா இல்லை முழுமையான சபாதோஷமா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்